Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, மேக்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஸோ எதுவும் புக் சோர்ஸ் எதுவும் வச்சுருக்கீங்களா, ஸோ எதுவும் கிளாஸ் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ தான். ஸோ நான் வந்து மேக்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸோ நான் எதுவும் புக்ஸ் வச்சு படிக்கிறேனா இல்லை எதுவும் கிளாஸ் போகிறேனா அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஸோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிளாஸும் போகலைங்க. ஸோ யூடியூப்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸ் வந்து அவைலபிளில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதை பார்த்து தான் வந்து நான் மேக்ஸ் கிளாஸ் பார்ப்பேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாடல் சம்ஸ் பார்த்த உடனே நான் வந்து என்ன பண்ணிடுவேன், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அந்த மாடலில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பேன். பார்த்து ஒரு மாடல் முடிஞ்சோடனே அதுக்கு பின்னாடியே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் உள்ளதையும் நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்படி தான் வந்து நான் மேக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து எந்த ஒரு புக் சோர்ஸும் இல்லைங்க. ஸோ நானாக தான் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து ப்ளஸ் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன், கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு அதில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஸோ மேக்ஸில் நான் இப்போ ரீசெண்டாக எழுதின குரூப் 4 எக்ஸாமில் கூட மேக்ஸில் வந்து ஒரு புரிதலே இல்லாமல் தான் வந்து நான் படிச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன்னா அதில் வந்து 5 மாடல்ஸ் இருக்குன்னா 5 மாடல் சம்ஸையும் வந்து நான் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். பட் எந்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கல, ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து நான் பண்ண ஒரு தப்பு ஃபஸ்ட்டு குரூப் 4 எக்ஸாமில். ஸோ அதை நான் எக்ஸாம் அப்போ தான் அனலைஸ் பண்ணேன். ஸோ இப்போ தான் வந்து நான் அதை வந்து மாற்றிக்கிட்டேன், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு தப்பு பண்ணும்போது தான் அதை திருத்திக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தோணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் பண்ண தப்புனால என்னால் மேக்ஸில் வந்து சரியாக ஆன்சர் பண்ண முடியலை. ஸோ வந்து நான் ஒரு மாடல் பார்த்ததுக்கப்புறம் அப்படியே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நோட் பண்ணி வச்சுருந்தேன்னா, ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருந்தேன்னா மேக்ஸில் அதிகமாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ நான் அதை வந்து பண்ணாமல் அவங்க வந்து 7 மாடல்ஸ் நடத்துனாங்களோ அந்த 7 மாடல்ஸை மட்டும் பார்த்து அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கும்போது எனக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. பட் வந்து அதை நான் பெருசாக எடுத்துக்கல, அப்படியே விட்டுட்டேன். ஸோ எக்ஸாமில் வந்து சிம்பிளாக தான் கேட்பாங்க, நம்ம வந்து எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதும்போது தான் வந்து நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணேன். ஸோ அதனால இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மாடல் பார்த்து முடிச்ச உடனேயே அந்த மாடல்லேருந்து என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இந்த ஒரு மாடலுக்கு பின்னாடியே வந்து நோட் பண்ணி வச்சிருவேன். ஸோ இப்போ உங்களுக்கு வீடியோஸ் தர்றதும் நான் அப்படி தான் தர்றேன். ஸோ ஒரு மாடல் நடத்தி முடிச்சோடனே அந்த மாடல்லேருந்து என்னென்ன கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட்டாக வைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அது வந்து அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நான் அதை அனுபவிச்சதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மாடல் நடத்துனதுலேருந்து அந்த மாடல்லேருந்து என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி அதை வந்து டெஸ்ட்டாக வைக்கிறேன். ஸோ ஒரு சில பேர் வந்து அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஒரு சில பேர் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இனிமேலாவது அதை புரிஞ்சு படிங்க. ஸோ மேக்ஸ் வந்து ஒரு மாடல் பார்த்த உடனே அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னுடைய மேக்ஸ் நோட் மேக்கிங் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ நான் நீட்டாக தான் வந்து நோட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா அதை வந்து நம்ம எப்போ வேணாலும் பார்க்க வேண்டியது, ப்ளஸ் வந்து ரிவிஷன் பண்ண வேண்டியது. ஸோ அதனால் வந்து நல்லாவே நீட்டாக வந்து மேக்ஸ் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். ப்ளஸ் ஏதாவது ஷார்ட்கட் இருந்தாலும் அது பக்கத்துலேயே வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து கொஷின் பேப்பரில் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா அதையும் வந்து நான் டிக் பண்ணி வச்சுருப்பேன், இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு வந்து அதை திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது அந்த கொஷினை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஏதாவது கீ பாயிண்ட்ஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதையும் ரெட் கலரில் பக்கத்துலேயே வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்போ உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு நான் எடுக்கிற மேக்ஸ் கிளாஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு எக்ஸாமில் பண்ண தப்பை வந்து நீங்களும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் உங்களுக்கு வந்து நான் ஒரு மாடல் நடத்தணுன்னே இந்த மாடல்லேருந்து என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து டெஸ்ட்டாக கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நிறைய பேர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு மேக்ஸை மட்டும் இந்த மாதிரி படிங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு மாடல் வந்து நோட்ஸ் எடுங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி பார்த்தா மட்டும்தான் நம்மளால மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியுதா, ஸோ மேக்ஸில் வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் பண்ண தப்பே நீங்களும் மறுபடியும் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி படித்தா மட்டும்தான் மேக்ஸில் வந்து நம்மளால் அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நோட் மேக்கிங் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நான் மேக்ஸுக்கு எந்த ஒரு புக்கும் வச்சுக்கலைங்க, அந்த ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஏதாவது சம்ஸ் தெரியலைன்னா யூடியூப் சேனலில் வந்து ஃப்ரீ வீடியோஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை பார்த்து நான் வந்து தெரிஞ்சுக்குவேன், ஷார்ட்கட் வீடியோஸ் எல்லாம். ஸோ அதை வந்து நான் நோட் பண்ணதை தான் உங்களுக்கு. ஸோ இனிமேலாவது நான் கொடுக்கக்கூடிய மேக்ஸ் கிளாஸ் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் பண்ண தப்பை நீங்களும் மறுபடியும் பண்ணக்கூடாது. ஸோ நானும் அந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் மேக்ஸ் கிளாஸ் வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கொடுக்குறேன். ஸோ இனிமேலாவது யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீட்டாகவே வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அது நமக்கு புரியணும். ஸோ அதனால் வந்து நீட்டாகவே வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.